மாநில தலைவர்கள், அதனுடைய செயலாளர்கள் எல்லோரும் இங்கே வருந்திருக்கிறீர்கள். உங்களையும் மீண்டும் ஒரு முறை அன்போடு வரவேற்று உங்க சோதனை பண்ண மாட்டோம், ரொம்ப நாள் நிக்க வைக்க மாட்டோம். பரிசை வந்து ஏன்னு கேட்டா நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், இங்க இருக்கிறது பத்திரிகைக்காரங்க, மற்றவங்கள மாதிரி கிடையாது. இங்க என்ன நடக்குதுங்கிறத நாளைக்கு வெளி உலகத்துக்கு எடுத்துட்டு வர்றது யாரான்னு கேட்டீங்கன்னா பத்திரிகை துறையை சார்ந்த நண்பர்கள். அந்த நண்பர்களை வைத்துக் கொண்டு அவர்கள் கையாலே இந்த பரிசினை எடுக்க வேண்டும். அதுல உறுதியா இருந்தோம். வருவாங்களான்னு கேட்டேன். திரு ராஜா வந்திருக்கிறார், அதே போல திரு கோடி வந்திருக்கிறார், அதே போல என்னுடைய அருமை நண்பர் திரு பழனி அவர்கள் வந்திருக்கிறார்கள். நடுவர்களாக வர்த்தக சங்கம், லயன்ஸ் கிளப் இவர்களை எல்லாம் அழைத்தோம். இவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். என் உயிரிலும் மேலான என்னுடைய அன்பு நண்பர் மரியாதைக்குரிய சர்வசக்தியினுடைய ஆசிரியர், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் செனட் உறுப்பினர் டாக்டர் தில்லை என் சீன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் அன்போடு மீண்டும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று இந்த மாங்கல்யம் சில்க்ஸ் நிறுவனத்தின் சார்பிலே நடைபெறக்கூடிய இந்த குழுக்கள், இன்றைக்கு குழுக்கள் நடைபெறும். இந்த குழுக்கள் நடைபெற்று என்னைக்கு இதை பரிசு என்னைக்கு கையில கொடுக்குறீங்க? புதன்கிழமை சாயந்தரம் இதே மாதிரி இதில் வெற்றி பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலி யார் என்பதை இங்க இருக்கக்கூடிய வர்த்தக சங்க தலைவர் தம்பி யாஸ் அவர்கள், அதே போல காஸ்மா பாலிட்டிக் லயன்ஸ் கிளப்பினுடைய தலைவர் அவர்கள் அறிவிப்பார்கள். எடுக்கிறது பாத்தீங்கன்னா பத்திரிகை துறையை சார்ந்த மூத்த பத்திரிகையாளர்கள், சிதம்பரத்தினுடைய 2 பத்திரிகை நண்பர்கள், வர்த்தக சங்க நிர்வாகிகள் மத்தியில உங்க கையால இந்த குழுக்கள்ல வந்து எடுக்கணும். அதுதான் நாங்க விரும்புறது. தலைவர் வந்து அதுக்கு தலைமை தாங்குவாங்க 2 பேரும். மொத்தம் 24 பிரைஸ் இருக்கு. அந்த 24 பிரைஸையும் அந்த பத்திரிகை நண்பர்கள் அந்த மைக்கை வச்சுக்கிட்டு அந்த கூப்பனை தூக்கி இதுல போட்டோம். எல்லா கூப்பனும் இதுல இருக்கு. தாராளமா வந்து பாத்துக்கலாம். கையை விட்டு நல்லா கிளறலாம். எதை வேணாலும் வந்து எடுக்கணுங்கிறத கொடுக்கறது. பாத்தீங்கன்னா அருமையா கொண்டு வந்து ஒரு மைக் செட்டை கொடுத்து எங்கள்கிட்ட பேசுங்க, ஆபத் பாண்டவ மாதிரி இன்னைக்கு அவங்க பண்ணிருக்காங்க. அது மாதிரிதான் இருக்கணும். பக்கத்துல இருக்கிற நம்ம ஷாஜஹானுக்கு ஒண்ணுன்னா வீரப்பன் பாத்துக்கணும், என் தம்பி வீரப்பனுக்கு ஒண்ணுன்னா ஷாஜஹான் பாத்துக்கணும். அதுதான் நமக்குள்ள இருக்கிற ஒரு அப்படி அப்படின்னு எய்தாபல பக்கத்துல இருக்கிறவங்க. இது வந்து தம்பியினுடைய திறமை. யார் திறமை? ஷாஜஹானுடைய திறமை. இந்த நிறுவனம் சிதம்பரத்தை பொறுத்த மட்டிலே வர்த்தகர்கள் மத்தியிலே, இங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் மத்தியிலே என்னுடைய ராஜ்குமாரை வைத்துக் கொண்டு ஜெயப்பிரியா நிர்வாகத்தின் சார்பிலே சொல்கிறேன், பத்திரிகையாளர்கள் நிறைந்திருக்கக்கூடிய சபை. இந்த கடை இப்ப வந்து சிதம்பரத்துல 3வது கடை, 3வது நிறுவனமா இந்த நிறுவனம் வளர்ந்துகிட்டு இருக்கு. அவ்வளவுதான் சொல்லுவேன். இந்த நிறுவனம் இன்னும் வளர வேண்டும். எல்லாத்துக்கும் சாட்சி யாரான்னு கேட்டீங்கன்னா எல்லாத்தையும் நடராஜ பெருமானுடைய அருள் இந்த பூமியிலே நாங்கள் சொல்ல கடமை. கொடுங்க சீனா, நீங்க கொடுங்க. சீனா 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 கிண்டி விடுங்க. வர்த்தக சங்க தலைவர் நீங்க கிண்டி விடுங்க. சிதம்பரம் ஐக்கிய ஜமாத்தினுடைய தலைவரும் இந்த கடையினுடைய உரிமையாளருமான முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் என்னுடைய சகோதரர் ஜியாவுதீன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சிறப்பான குழுக்களில் முதல் ஆறுதல் பரிசு கே சிந்து, கோயில்பள்ளம். கே சிந்து இருக்காங்களா? டோக்கன் நம்பர் 41, டோக்கன் நம்பர் 2 இல்லை, குச்சிப்பாளையம். யாராவது இந்த பேர் அறிவிக்கும் போது இருந்தாங்கன்னா அவங்க வந்து நேரடியாக வந்து இங்கே வாங்க, கவுண்டருக்கு வாங்க. ஆர் ராமானுஜம், கொத்தட்டை, டோக்கன் நம்பர் 2059.
அப்பா கொஞ்சம் கை விட்டு வந்தீங்கப்பா.
பரிசு கிடைக்காதவர்கள் அடுத்த முறை உங்களை முயற்சிக்கலாம். அந்த சிறப்பித்து கலந்து கொண்ட அத்தனை பொதுமக்களுக்கும் இப்போ உங்களுக்கு இல்லை நினைக்காதீங்க, நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும்.
புதன்கிழமை சரியாக 6 மணிக்கு வந்து உங்களுடைய டோக்கனை காட்டிவிட்டு, முன்கூட்டியே நீங்கள் தெரிவித்து டோக்கனை காட்டிவிட்டு புதன்கிழமை 6 மணிக்கு பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி. மாங்கல்யம் சில்க்ஸ் சார்பாக நெஞ்ச நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.